ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சரசே நமः சரசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யை நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கின்ற அபிராமி அந்தாதி 51வது பாடல். இந்த பாடலில் மூன்று குறிப்புகளை நமக்கு சொல்கிறார். என்னென்ன, இந்த திரிபுராந்தகமூர்த்தியை பற்றி அடிக்கடி சொல்லுவார். அப்படி ஒவ்வொரு தடவையும் சொல்லும்போதும் ஒவ்வொரு விதமான பொருள் மாறிண்டே போகும். இப்போ பாருங்களேன், நம்ம ஒன்றாவது படிக்கும்போது அம்மா ஆடு இலை உரல் ஊசின்னு சொல்லி கொடுப்பா. அதுக்கப்புறம் அஞ்சாவது படிக்கிறோம்னு வச்சுங்களேன், அப்போ எழுத்து பயிற்சி, அந்தந்த எழுத்து கரெக்டாக எழுதுகிறோமான்னு சொல்லி கொடுப்பா. அதுக்கப்புறம் அதையே முதுகலையில் படிக்கிறோம், எம்ஏ படிக்கிறோம் அப்படின்னா அவன் இலக்கணம் சொல்லி கொடுப்பா. அப்போ ஒரே எழுத்து தான், ஆனால் ஒவ்வொரு நிலையிலையும் வேறு மாதிரி படிக்கிறோம், பொருள் ஆழமாக போயிட்டுருக்கும். அந்த மாதிரி இந்த அரணம் பொருள் என்று அருள் ஒன்று இயலாத அசுரர் தங்கள் முரண் அன்று அழிய முனிந்த பெம்மான் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடியே 2-3 தடவை பாடல்களை நான் சொல்லியிருக்கேன். திருவதிகையில் அந்த மூர்த்தி இருக்குது, அந்த பொருளை பற்றியே அந்த வீரட்டானத்தை பற்றியே அவர் சொல்லின்னு இருக்கார். அப்படின்னா அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆத்ம ஞானத்தை சேர்ப்பார். ஒவ்வொரு தடவையும் சொல்லும்போதும் ஒவ்வொரு மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் அதே திருவதிகை சாமி தான் சொல்கிறார். ஆனால் என்னென்னா ஒரு சிறப்பான ஒரு பயன் சொல்கிறார் இதில். அது ஒன்று ஒன்றா பார்த்துன்னு வருவோம் நம்ம. இப்போ இதில் அரணம் அப்படின்னா என்ன அப்படின்னா உடம்புன்னு அர்த்தம். அரணம் அப்படின்னா ஒரு பொருள் அது. அரணம் அப்படின்னா கோட்டைன்னு அர்த்தம். அரண் அப்படின்னா மதில்னு அர்த்தம். இது எதுக்கு இதை போய் சொல்கிறார்? பொருள் அப்படின்னா செல்வம்னு அர்த்தம். அரணம் பொருள் என்று அருள் ஒன்று இல்லாத அசுரர். இந்த அசுரருக்கு விசேஷணமாக சொல்கிறார். விசேஷணம்னா சிறப்பு தன்மை. எப்படிப்பட்ட அசுரர்கள் அப்படின்னு கேட்டால், இந்த உடம்புக்கே கோட்டைன்னு ஒரு பேர் சொல்கிறார். அந்த கோட்டை என்ன என்ன முதல்ல அதை தெரிஞ்சுப்போம். துர்கா அப்படின்னா கோட்டைன்னு அர்த்தம்.
என்ன கோட்டைக்கு போய் சாமியோட பேரை வச்சுருக்காளே அப்படின்னா, பழைய காலத்தில் இந்த கோட்டைகளில் ரொம்ப பாதுகாப்போடு அமைச்சிருப்பாள். முதல்ல ஒரு முள் வேலி வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காடெல்லாம் தாண்டி தான் வரணும். அது வெறும் முள் முள்ளாக இருக்கும், மேலே பட்டு கிழிக்கும். அதுக்கப்புறம் தாண்டி உள்ளே வரான்னு வச்சுக்கோங்களேன், காவல் காடுன்னு பேர் அதுக்கு பேர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நதி இருக்கும். அந்த நதி அப்படியே வளர்ச்சி, இந்த கோட்டைன்னா இவ்வளோ தான் இருக்கணும், ஒரு பெரிய வளைவு இருக்கும். அந்த வளைவில் பார்த்திங்கன்னா சுற்றி ஜலம் இருக்கும். அதில் அந்த ஜலத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதலை, பாம்பு, அது மாதிரி உள்ள அந்த தண்ணிக்குள்ளே போனாலே மனிதர்களை உயிரோடு உண்ணக்கூடிய பிராணிகளை அது உள்ள நீர் சார்ந்த முதலைகளை அதில் போட்டிருப்பாள். நிறையா இருக்கும் அதில். அதையும் தாண்டி வந்தீங்கன்னா ஒரு பெரிய மதில் இருக்கும். அந்த மதில் ஒன்றும் எட்டவே முடியாது, அவ்வளோ ஒசரமாக இருக்கும். அந்த அந்த மதில் மேலே தாண்டி அதுக்கும் உள்ளே நீங்கள் உள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா இப்போ மூன்று, முதல்ல காவல் காடு, அந்த காவல் காடுக்கு அப்புறம் ஒரு தண்ணி ஜலம், அந்த ஜலத்தில் இந்த மாதிரி வஸ்து, அதுக்கப்புறம் மிக உயர்ந்த மதில்கள். அந்த மதில்கள் மேலே யார் அந்த மதில்களை கடக்க முயன்றாலோ இல்லை மதில் மேலே ஏற முயன்றாலோ தானாகவே தொப்பு தொப்புன்னு கல் வந்து விழும். அது மாதிரி ஒரு எந்திரங்களை அமைச்சிருப்பாள். நீங்கள் மதில் மேலே ஏற போகிறீங்க அப்படின்னு அது மேலே ஒரு கயத்தையோ ஒரு ஏணியோ போட்டிங்கன்னா அங்கேருந்து தொப்பு தொப்புன்னு கல் வந்து விழும். அது ஓட்ட வழி யாருமே ஏற முடியாது. அந்த புடிமானமே இருக்காது. அது மாதிரி அந்த முதல்ல கடக்க முடியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே ஒரு இடம் மாதிரி அமைச்சிருப்பா. அந்த இடங்கள் பார்த்திங்கன்னா வாசல் மாதிரி இருக்கும், போக்கு காட்டி இன்னொரு இடத்துல கொண்டு போய் விட்டுரும் இந்த வாசனை. இந்த கோட்டைன்னா இவ்வளவு லட்சணம் சொல்லியிருக்கா அதில், அதுதான் அரணம்னு சொல்கிறார் அவர். என்ன பண்ணியிருப்பான்னா வாசல் வாசலாக இருக்கும், எந்த வாசலில் போய் எந்த வாசலில் வெளில வரும் அப்படிங்கிறது அந்த கோட்டைக்குள்ளே பழக்கம் உள்ளவாளுக்கு மாத்திரம்தான் தெரியும். வேறு யாராக இருந்தாலும் அவன் சுற்றுறதை வச்சு கண்டுபிடிச்சிடுவான், இவன் நம்ம ஆள், இவன் வெளியிலேருந்து வந்திருக்கான் அப்படிங்கிறத தெரிஞ்சுன்னு வெளியில் அனுப்பிச்சிடுவான். இல்லைன்னா வேறு எங்கேயாவது போய் சிக்கின்றுவான். அவனுக்கு கரெக்டாக அந்த யாரை போய் பார்க்கணுமோ அந்த கோட்டைக்கு நடுப்புற ராஜா இருப்பார். அந்த மாதிரி இந்த உடம்பு இருக்கே, இந்த உடம்பு வந்து அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம்னு 5 வழி இருக்குது. அதுக்கு உள்ள கோட்டை மாதிரி நம்ம இந்த ஆன்மா இருக்குது. அப்போ இந்த அரணம்ங்கிறது என்ன அப்படிங்கிறது, இந்த உடல் உணர்வை கடத்தல் அப்படிங்கிறது யாருக்குமே சாத்தியம் இல்லாத ஒன்று. அந்த முதல்ல இந்த காவல் காடு இதெல்லாம் தாண்டி அந்த காலத்தில் இதை மாதிரி அமைச்சிருப்பா கோட்டையை. ஒரு ராஜாவை ஜெயிக்கிறதுனா அதை பற்றி முறைகளை எல்லாம் பற்றி ரொம்ப தெளிவாக சில நூல்கள்லாம் சொல்கிறது. அகம்புறம் அப்படின்னு தமிழ் இலக்கியங்களில் பிரிக்கும்போது புறநானூரில் சொல்லும்போது அந்த மதில் ஏறுறது, அந்த காவல் காடு இருக்கிறது, அதை எப்படி கடந்து வர்றது அப்படின்னு சொல்லி தனித்தனியாக அதுக்கெல்லாம் வந்து விளக்கங்கள்லாம் கொடுத்துருப்பா, அந்த எப்படிலாம் அமைஞ்சிருக்கணும். அந்த மாதிரி அரணை அரசனை பாதுகாத்து கொள்வதற்காக, குடிகளை பாதுகாத்து கொள்வதற்காக அமைக்கப்பட்டிருக்கிற எதிரிகளால் உள்ளே செல்ல முடியாத, உள்ளே இருக்கிறவர்கள் நினைத்தால் வெளியிலே வர முடிந்த ஒரு தன்மை உடைய ஒரு அமைப்புக்கு அரண்னு பேர். நல்லா புரிஞ்சுக்கணும். வெளியில் இருக்கிறவா உள்ளே போக முடியாது, ஆனால் உள்ளே இருக்கிறவா வெளியில் வரலாம் எப்போ வேணாலும். அவளுக்கு அந்த வழி தெரியும். அந்த கோட்டைக்குள்ளே உள்ளே இருக்கிறவா அந்த காவல் காடை தாண்டி வெளில போயிடுவா. அவளுக்கு அவ்வளோ சிறப்பு வழி, சுரங்கம்லாம் இருக்கும் உள்ளே. ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு மாத்திரம் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி இந்த உடம்பு இது உள்ள ஞானிகளுக்கு மாத்திரம்தான் சாத்தியம், அஞ்ஞானிகளுக்கு சாத்தியம் இல்லை. இந்த உடம்பு உயிர் எந்த வழியாக போனால் மோட்சம் அப்படின்னா துவாரசாந்தத்து வழியாக போனால் மோட்சம். அந்த வழி தெரிஞ்சவா, உள்ள ஆத்ம ஞானம் தெரிஞ்சவா இருந்தால் துவாரசாந்தத்து வழியாக மோட்சத்துக்கு போயிடலாம். பாக்கி எந்த வழியில் போனாலும் பிறவி வந்துடும். அதனால் இனி அந்த பிறவியில் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை இப்போ நமக்கு சொல்கிறார். இது வந்து சாக்த சித்தாந்தத்தில் ஒரு பகுதி. என்ன சொல்கிறார் அப்படின்னா, அரணம் பொருள் என்று அப்படின்னு சொல்கிறார். அரணம்னா இந்த சரீரத்தை தான் அவர் சொல்கிறார், அது கோட்டைங்கிற மாதிரி சொல்கிறார். ஏன்னா திருப்பி திருப்பி நிறைய இடங்களில் இதே வார்த்தையை இதே புராணத்தை திருப்பி திருப்பி அவர் ஏன் சொல்லணும்? புனருத்தி தோஷம்னு பேர் அதுக்கு. ஒரு சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தா அது ஒரு தோஷம் பாடலுக்கு. அந்த தோஷத்தோடு அவர் பாடலை. இந்த இடத்துல வெறும் உடல் உணர்வை கொண்டவர்களை சொல்லுகிறார்கள். அபிராமி அம்மையை நாம் அவளுடைய அருளை பெற்றுக்கொள்வதற்கு மூன்று வழி இருக்குது. ஒன்று, ஆத்ம ஞானத்தை பெற வேண்டும். ரெண்டு, சிவஞானத்தை பெற வேண்டும். மூன்று, இந்த உடலை பற்றிய அறிவு பெற வேண்டும். இந்த மூன்று வழியாலையும் அபிராமி அம்மையினுடைய ஞானத்தை நாம் வந்து வாங்கிக்கலாம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா அரணம் பொருள் என்று அப்படின்னா இந்த உடம்பையே ரொம்ப பொருட்கருதி, இந்த உடம்பு தான் உயிர், இதுதான் நம்மளால் பாதுகாக்க வேண்டிய பொருள் அப்படின்னு இந்த உடம்புக்காகவே வாழக்கூடிய மனிதர்களை தான் இந்த இடத்துல சொல்கிறார். அரணம் பொருள் என்று, இந்த உடம்பு தான் மெய்யின்னு நினச்சின்னு இதுக்காக உழைச்சிட்டு இருப்போம். அவனுக்கு காலம்புறை பார்த்தாலும் உடம்பு பற்றி தான் சிந்தனை, மத்தியானமும் அதான், சாயந்தரமும் அதான். முகத்தில் ஒரு பரு இருக்கும், அதை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவான். தலையில் கொஞ்சம் வெள்ளை விழுந்துடும், அதை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு கஷ்டப்படுவான். அது இயல்பு, அதை ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அந்த மாதிரி நிவர்த்தி பண்ணிக்கிறது தான் தன்னுடைய வாழ்க்கையை நினச்சிப்பான். இந்த உடம்பை பாதுகாக்கிறது தான் வாழ்க்கையை நினச்சிப்பான். அப்படி இந்த உடலை முக்கிய பொருளாக கொண்டு பாதுகாக்கின்றவர்கள் அருள் இல்லாதவர்கள்னு அர்த்தம்.
அருள் ஒன்று இல்லாத. அப்போ அசுரர்கள்னால் யார் அப்படின்னு கேட்டால் உடலை முக்கிய பொருளாக கருதுபவர்கள். தேவர்கள்னால் யாருன்னா உள்ளத்தை முக்கிய பொருளாக கருதுகிறவர்கள். அப்படி பிரிச்சுக்கணும் நம்ம. உடல் உணர்வு, உள்ள உணர்வு, அறிவு உணர்வு, ஆன்ம உணர்வு. இப்போ இந்த உடல் உணர்வை பொருளாக கருதி அனுபவிக்கிறவர்கள். இந்த உடல் உணர்வில் தான் எல்லா விதமான இந்த ஆனந்தங்கள்லாம் வரும். உடல் உணர்வுனா நல்லா சாப்பிடுவா, கண்களுக்கு இனிமையான அந்த காட்சியெல்லாம் அதில் ஈடுபடுவா, அதுக்கப்புறம் நல்ல வாசனைகளை நுகர்வார்கள், சரீரத்துக்கு இன்பம் தரக்கூடிய செயல்கள் எல்லாத்தையும் செய்வார்கள். ஆனால் அதில் அருள் செயல் ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் உள்ளம் சார்ந்தது அப்படின்னு சொன்னால் அன்பு, பாசம், காதல், உண்மை அப்படிங்கிற உணர்வு அதில் வாழ்வாவா. இந்த சரீர பிரஜை அவளுக்கு இருக்காது. ஒரு 70 வயசு ஆகிடுது அப்படின்னா அவளுக்கு போய் கண்ணாடி முன்னாடி போய் அழகு பார்த்துக்கிறது அப்படிங்கிற உணர்வு கொஞ்சம் குன்றி போயிருக்கும். ஆனால் அது ஒரு 16 வயசுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி தான் வாழ்க்கையாக இருக்கும். அவன் போடுற உடை ரொம்ப முக்கியத்துவமாக இருக்கும். அப்போ அது அசுரத்தனம் அந்த இளமையில் இருக்குது. ஆனால் முதுமையில் வரும்போது உள்ளம் மனம் சார்ந்த பகுதியாக இருந்தது. 16 வயசுக்கு மேலே தாண்டி போயிட்டோம்னா மனம் சார்ந்த வாழ்க்கையாக இருக்குது. காதல், அன்பு, பாசம், அதுக்காக வாழ்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அறிவு சார்ந்த வாழ்க்கையாகிடும். 70 வயசு ஆகிடுச்சுன்னா எல்லாம் எது எப்படி இருக்குது, இளமையும் அழிஞ்சிரும், செல்வமும் அழிஞ்சிரும், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய குணங்கள்லாம் மாறிடும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குணங்கள் மாறி மாறி அறிவு சார்ந்த வாழ்க்கையாகிடும். அந்த அறிவு சார்ந்த வாழ்க்கையும் கடந்து போகும்போது தான் ஆன்மாங்கிற ஒரு தன்மை இது உள்ளே இருக்குன்னே உணர முடியும். அதில் இவர் சிறப்பாக இதில் சொல்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த உடலை பொருளாக கொண்டு அருள் என்று இறைவனுடைய அருள் சக்தியை உணராதவர்கள், வணங்காதவர்கள், உடல்தான் மெய்ப்பொருள் என்று கருதுகிறவர்கள், அருள் ஒன்று இல்லாதவர்கள், அப்படி இருக்கிறவர்களை அசுரர்கள்னு சொல்கிறார். அப்போ அந்த அசுரர்களை என்ன பண்ணுறதுன்னா, அசுரர் அரணம் பொருள் என்று அருள் ஒன்று இல்லாத அசுரர். இந்த உடலே மெய், இதுதான் சொத்து என்று இறைவனுடைய அருளை பற்றி கருதாத, அருள் ஒன்று இல்லாத, ஒரே பொருள் இறைவன், அத்வைதம் சத்தியம். அந்த ஒரே ஒரு பொருளாகிற அந்த இறைவனை கருதாத மனநிலையை கொண்டவர்கள் அசுரர்கள். அசுரர் தங்கள், அப்படிப்பட்ட அந்த அசுரர்களை தங்கள் அவர்களுடைய முரண் அன்று அழிய, அசுரர்களிடத்திலே இருக்கக்கூடிய அந்த கெட்ட குணம் அழியிறது. அசுரர்களை அழிக்கிறது இல்லை, கெட்ட குணங்களை அழிக்கிறது. அதில் என்ன சிறப்பு அப்படின்னா, தாருகாட்சன் வித்யுன்மாலி தாரகாட்சன், தாரகான நட்சத்திரம், வித்யுன்மாலி, வித்யுத்னா மின்னல், வித்யுன்மாலி. கமலாக்ஷன் அப்படின்னா தாமரை போன்ற கண்களை கொண்டவன். அப்போ இந்த தாமரை போன்ற கண்களை கொண்டவனும் நட்சத்திரம் போன்ற கண்களை கொண்டவனும் மின்னல் போன்ற மாலையை கழுத்திலே அணிந்தவருமாகிற மூன்று அசுரர்கள் உடல் சார்ந்த எண்ணத்தை கொண்டு அருளை பற்றி அறியாதவர்களாக இருக்கக்கூடிய அந்த அசுரர்கள் முரண் அன்று அழிய அப்படின்னு. அந்த முரண்கிற வார்த்தை ரொம்ப அழகு. காரணம் என்னன்னா, சிவபெருமான் அந்த மூன்று பேர்களையும் அழிச்சான். அப்படி அழிச்சா மறுபிறவியில் அவன் யாராக வரான் அப்படின்னா, அவனுடைய முரண் அழிஞ்சுது, அவன் அழியலை. என்ன வரான் அப்படின்னா, அதில் ஒருத்தன் குடமுழவு வாசிக்கிறா, குடமுழான ஒரு வாக்கியம், ஒரு வாத்தியம். அந்த வாத்தியத்தில் பார்த்தீங்கன்னா 5 முக்கம் இருக்கும் அந்த வாத்தியத்துக்கு. அதை வாசிக்கிறது சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் ஒருத்தன் குடமுழா வாசிக்கிறவனாகவும், பாக்கி 2 பேர் எந்த கோயிலில் போனாலும் காவலுக்கு துவாரபாலகர்னு 2 பேர் இருப்பான். அந்த துவாரபாலகர் தான் இந்த திரிபுராந்தக மூர்த்தியினுடைய மறு அவதாரம். அதாவது இறைவன் அவனுடைய முரணை அழித்து அவனை காவல்காரனாக மாற்றிக்கொள்ளுகிறான். அதுதான் முரண் அன்று அழிய. அந்த அசுரர்கள் சிவனை அழிக்கணும்னு வரான், அவனுடைய முரண்களை எரிக்கிறார், அவனுக்கு அந்த ஞானம் வருது. அந்த ஞானம் வந்ததுனால சிவபெருமானே காக்கத்தக்க பொருள் அப்படின்னு சிவபெருமானையே காக்கிறதுக்காக அவனுடைய திருவடியிலேயே பக்கத்திலேயே இருந்து அணுக்க தொண்டனாய் துவாரபாலகர்களாக 2 பேர் மாறிட்டான். வித்யுன்மாலி, தாருகாட்சி. அதில் கமலாட்சன்கிறவன் குடமுழா வாசிக்கிறவனும் ஆயிட்டான். இவ்வளோ பெரிய தகவலை ரொம்ப அழகாக இதில் சொல்லியிருக்கார். அசுரர் தங்கள் முரண்ணன்று அழிய முனிந்த பெம்மானும், சிவபெருமான் முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே அப்படின்னார். இந்த முகுந்தனுமேன்னு என்ன அப்படின்னா, முசுகுந்த சக்கரவர்த்திக்கு மோட்சத்தை கொடுத்தார் மகாவிஷ்ணு. அந்த முகுந்தன்னா விஷ்ணு. அந்த விஷ்ணுவும் அந்த சிவபெருமானுமே நாயகி தன்னடியார். அப்போ விஷ்ணுவே ருத்ரனும் விஷ்ணுவுமே நாயகியை, அதாவது சிவ உமையம்மையை வணங்கக்கூடியவாளாக இருந்தால் பிரம்மா தானாதிலே வந்துடுவார். ஏன்னா அவருடைய நாபிக்கமலத்தில் தானே இருக்கார். அவளே சரணம் சரணம் என நின்ற அவா 2 பேருமே, பிரம்மா விஷ்ணு ருத்ரன், இவா 3 பேருமே சரணம் சரணம்னு அம்பாள்கிட்ட வந்துட்டாளாம். இப்போ அடியார்கள் யார் அப்படின்னா, பிரம்மா ஒரு அடியார், விஷ்ணு ஒரு அடியார், இந்த சிவபெருமான் ஒரு அடியார்.
அப்படின்னா அந்த அடியாருடைய பெருமை அதை சொல்கிறதுனால தான் முகுந்தனும் அடியார் சொல்லலை, முகுந்தனுமே. அந்த ஏகாரம் தனிநிலை சிறப்பை உணர்த்தக்கூடியது. அப்படி அவர்களே சிவபெருமானே, பிரம்மாவே, விஷ்ணுவே, யாருக்கு அடியாரா இருக்கா? சரணம் சரணம் என நின்ற, ஒரு வார்த்தை இல்லை, ரெண்டு வார்த்தை சொல்றார். சரணம் சரணம். அவ சரணாகதி அடைஞ்சிட்டா. யாருக்கிட்ட? அம்பாள்கிட்ட. யாருடைய சரணத்தில் சரணாகதி அடைஞ்சா அப்படின்னா அம்பாளுடைய பாதம். ஒன்று, அந்த மூணு தேவர்களும் சரணடைந்தார்கள். யாருக்கிட்ட சரணடைந்தார்கள்னா இந்த அம்பாளுடைய திருவடியை சரணம். அதுதான் ரெண்டு சரணம் சொல்றார். சரணம் சரணம் என நின்ற நாயகி தன் அடியார். அவள் எல்லாமே அடியார், வெறும் தேவர்களை சொல்லிட்டு அடியாருங்கிறார். ஆமாம், இவ சரணம் சரணம்னு இப்படி வந்தாலே அதில் என்ன அப்படி அப்படி அடைஞ்சது அவள் என்ன அப்படி அம்பாளை கும்பிட்டு அவ அடையிற பலன், அந்த பலனை சொல்கிறார் பாருங்க. மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே. அவெல்லாம் இந்த மூணு தேவர்களும் பிறக்கிறதும் இல்லை இறக்கிறதும் இல்லை. இப்போ நமக்கு என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவளை கும்பிட்டா நமக்கும் அந்த மாதிரி ஒரு தன்மை வருங்கிறதுக்காக தான் சொல்கிறார். இதில் என்ன விசேஷம் பாருங்க, பிரம்மா வந்து எல்லாரையும் பிறக்க வைப்பான். எல்லார் தலைவிதியும் அவன் தான் எழுதுறான். ஆனால் தான் பிறக்க மாட்டான். எதனால்? பிரம்ம வித்யாம்பிகான்னு ஸ்வேதவர்ணேஸ்வர சுவாமி அம்பாளுக்கு பேர், ஸ்வேதாரண்ய சுவாமியோட அம்பாளுக்கு பேர் பிரம்ம வித்யா. அப்போ இந்த உலகிற்கே பிறப்பை தந்தவள் அந்த பிரம்மா. ஆனால் தான் பிறக்க மாட்டான். அதே மாதிரி இந்த உலகத்திற்கு மரணத்தை செய்கிறவர் ருத்ரன். மகா சம்ஹார காரணம். சைவ சித்தாந்தம் சொல்லும், இந்த உலகத்தை அழிக்கின்ற சிவபெருமானே முழுமுதற் கடவுள், சம்ஹார காரணம், எல்லாத்தையும் அழிப்பான். ஆனால் அவனுக்கு அழிவில்லை. இந்த உலகத்தை பிறப்பிப்பான் பிரம்மா, அவனுக்கு பிறப்பில்லை. இந்த உலக எல்லாத்தையுமே அழிச்சிருவான் ருத்ரன், அவனுக்கு அழிவில்லை. எல்லாரையும் அழிக்கிறவன் தான் அழியாமல் இருப்பான். இது ரெண்டுத்துக்கும் நடுப்புற மகாவிஷ்ணு என்ன பண்ணுவார்னா, பிறவியும் எடுப்பார், இறந்தும் போவார். எப்படி இது அப்படின்னு கேட்டால், பிறவா யாக்கை பெரியோன் கோயிலும். யான்னா மக்களுக்காக, ஆன்மாக்கள் உய்வதற்காக, அம்பாளுடைய அருணை எங்கு பார்த்தாலும் தெரியப்படுத்துவதற்காக. அம்பாளுக்கும் வேறு விஷ்ணு தான் அம்பாள், அம்பாள் தான் விஷ்ணு, அப்படி கூட ஒரு ஒரு இடத்துல பாடலில் சொல்லுவார், தரங்க கடலுள் வெங்கட் பணியனை மேல் துயில் கூறும் விழுப்பொருளேன்னு சொல்லுவார். அப்படி 10 அவதாரத்தை எடுக்கிறான். ஒவ்வொரு அவதாரமும் எடுக்கிறார், பிறக்கிறார். ஒவ்வொரு அவதாரத்தையும் அந்த அவதாரத்தை முடிச்சுன்னு போகும்போது இறக்கிறார். அதனால தான் இலக்கியங்கள் சொல்லும்போது பிறவா யாக்கை பெரியோன் கோயிலும், பிறவாத யாக்கையை உடைய சிவபெருமான், பிறக்கும் யாக்கையை உடைய விஷ்ணு. அப்போ பிறந்த நாளும் இறந்ததுனாலும் மகாவிஷ்ணு பிறக்கிறார், அவர் செத்து போகிறார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு அந்த பிரஜையே கிடையாது. அவர் பிறக்கிறதுனால அவர் பிறக்கிறது இல்லை, அவர் இறக்கிறதுனால அவர் இறக்கிறது இல்லை. ரொம்ப குழப்புற மாதிரி இருக்கா இந்த பாடல் அப்படின்னா என்னென்னா, மகாவிஷ்ணு தன்னுடைய உடம்பை வந்து அப்படி அழகாக கழட்டி விடுவார். திருப்பியும் தான் பிறவி எடுத்துக்கணுன்னா கரெக்டாக அந்த கூண்டுக்குள்ளே போய் உட்காந்துப்பார். அப்போ மனிதனுக்கு பிறவி துன்பம், மரணம் துன்பம், இது ரெண்டுமே துன்பம். அந்த துன்பம் இல்லாமல் அவருக்கு காரணம் யார்? அந்த மகாவிஷ்ணு 10 அவதாரம் எடுக்கிறார், இவ்வளோ பிறப்பு எடுக்கிறார், இவ்வளோ தூரம் இந்த உடம்பை விட்டுட்டு போகிறார் அப்படின்னா வெளியே இல்லாமல் ரொம்ப சாதாரணமாக ரொம்ப அழகாக செய்கிறார் அந்த விஷயத்தை அப்படின்னா மரணாவஸ்தை, ஜனனாவஸ்தை, இந்த ரெண்டு அவஸ்தையும் இல்லாமல் இருக்கார் அப்படின்னா அது காரணம் என்ன? அம்பாள். மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே அப்படின்னு சொன்னார். இந்த 3 அம்பாலும் இருக்கிற இடம் திருவெண்காடு. பிரம்மா படைக்கக்கூடிய சக்தி, படைப்போன் படைக்கும் படைப்போன் கான் அப்படிம்பார். அடுத்தது விஷ்ணுவா இருந்து துர்கா இருக்காங்க, ருத்ர சக்தியாக இருந்து அழிக்கிறா அகோரேஷி. இந்த 3 பேருக்குமே அந்தந்த சாமிக்கு, பிரம்மாவுக்கு அனுகிரகம் பண்ணது, விஷ்ணுவுக்கு அனுகிரகம் பண்ணதுக்கு, ருத்ரனுக்கு அனுகிரகம் பண்ண மூர்த்தி 3 அம்பாளாக திருவெங்காட்டில் பரிணமிக்கிறார். அப்பேற்பட்ட அந்த அம்பாள் 3 பேரையும் இந்த ஒரே தியானத்தில் சொல்கிறார். அப்படி சொல்கிறதுனால என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டால், இந்த உடல் உணர்வு நமக்கு கொஞ்சம் குறையும், உயிர் உணர்வு கொஞ்சம் மிகும். அப்படி உயிர் உணர்வு மிகுந்தால் சிவ உணர்வு வரும். அவ்வளோதான் விஷயம். இப்போ இந்த உடல் உணர்வு குறையிறதுக்கும் உயிர் உணர்வை வளர்த்துக்கிறதுக்கும் சிவ உணர்வை பெற்றுக்கொள்வதற்காகவும் அற்புதமான இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்கார். ஏன்னா அதுக்கு சான்றோட சொல்லியிருக்கார். இது பார்த்தீங்கன்னா எல்லா கோயில் கோஷ்டத்துலேயும் இருக்கும். கோஷ்டம்னா சுற்றி வரக்கூடிய பெறை. அதில் தட்சிணாமூர்த்திங்கிற ஒரு ருத்ராம்சம், ஒரு பக்கம் பிரம்மா, ஒரு பக்கம் விஷ்ணு, இந்த பின்பக்கத்தில் விஷ்ணு வச்சுருப்பார். இந்த மூணுமே இந்த மாதிரி அம்பாளுடைய அடியவருடைய சிறப்பு அப்படின்னு சொல்லியே 3 தேவர்கள் சொல்லியிருக்கா அப்படின்னு சொன்னால், சாதாரணமாக நம்மளை மாதிரி மானுடர்களாக இருக்கிறவா அம்பாளை தியானம் பண்ணினால் கண்டிப்பாக மரணம், பிறப்பு, அதனால் ஏற்படுற தொந்தரவு இது எதுவும் வராது. ஜனனாவஸ்தையும் வராது, மரணாவஸ்தையும் வராது அப்படின்னு சொல்கிறார். இந்த ஒரு பாட்டை பாராயணம் பண்ணுறதுனால இது வந்து மோட்சத்துக்கு உண்டான பாடலாக ரொம்ப அற்புதமாக இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.